ஐயா, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், வருங்கால தமிழகம், இந்த வன்னிய இனத்தினுடைய போர்ப்படை தளபதி மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அவர்களை வணங்கி, இந்த தண்டராம்பட்டு தெற்கு ஒன்றியத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றியத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் விஜயராஜ் அவர்களே, கட்சியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணார் பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுகளை பங்கெடுத்திருக்கிற மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணார் சேட்டு அவர்களே, இந்த மாநாட்டு ஏற்பாட்டை இந்த மாவட்டம் முழுவதும் சிறப்பான வகையிலே நடத்துவதற்காக வந்திருக்கிற மாநில துணைத் தலைவர் தேர்தல் பணிக்குழு மரியாதைக்குரிய அண்ணா ராம கன்னியப்பன் அவர்களே, மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு. அது எப்படி அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநாட்டை நாம் அதை சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்த அனைத்து வன்னியர்களும் ஒன்று கூடுகிற ஒரு பெரிய ஒரு திருவிழா, இளைஞர் பெருவிழா. இந்த சித்திரை பௌர்ணமி முழு நிலவு இளைஞர் பெருவிழாவில் தான் வன்னிய மக்கள் எல்லாம் நம்ம லட்சக்கணக்கில் ஒன்றா கூடி நம்ம வந்து மகிழக்கூடிய ஒரு இடம். இது வந்து 12 ஆண்டுகளுக்கு முன்பு மாவீரன் குரு அவர்களுடைய தலைமையிலே இந்த மாநாடு நடந்தது. அதுக்கு பின்னால பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப அண்ணார் ஏற்கனவே சேட்டண்ண சொன்னது மாதிரி இந்த மரக்காண கலவரம், வேற காரணங்களை சொல்லி அரசியல் ரீதியான காரணம், கொரோனா, இந்த மாதிரி காரணங்களால தொடர்ந்து அந்த மாநாடு நடைபெறவில்லை. அந்த மாநாடு நடக்கிறது நின்று போச்சு. இப்ப 12 ஆண்டுகள் கழிச்சு குறிஞ்சி மலர் பூப்பது போல, குறிஞ்சி மலரை போல இந்த மாநாட்டு ஏற்பாடை கட்சியினுடைய தலைமை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டை தலைமையேற்று நடத்தக்கூடியவர் வருங்காலத்தில் இந்த வன்னிய மக்களை வழிநடத்தக்கூடிய மருத்துவர் சின்னையா அவர்கள், அன்புமணி அவர்கள் தான் தலைமையேற்று இந்த மாநாடு நடத்துறாங்க. கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்று இந்த மாநாட்டினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடத்தக்கூடிய முதல் மாநாடு. நாம் எல்லாம் ஆசைப்படுறது, யாராரோ ஆட்சியில் இருந்துட்டாங்க, இந்த வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த மருத்துவர் ஐயா அவர்கள் 40 ஆண்டு காலமாக இந்த வன்னிய மக்கள் எல்லாம் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், கல்வியிலே வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு பெற வேண்டும் சொல்லி போராடி கொண்டிருக்கிறனுடைய தவ புதல்வர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக வரணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பேசுறோம். எல்லாரும் பேசுறாங்க, மாற்றுக் கட்சியில பேசுறாங்க. இந்த அரசு அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள்லாம் மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள் வந்து தமிழகத்தை ஆண்டாருன்னு சொன்னா இந்த தமிழகம் வந்து எல்லா துறைகளிலும் மேம்படும், விவசாயத்துல மேம்படும், தொழில் வளத்துல மேம்படும், மக்களுடைய நலனிலே ஒரு அக்கறையோடு இந்த அரசு நடைபெறும். அவ்வளவு தகுதியுடையவர் அவர் இருக்கிறாரு. ஆனா ஏன் இந்த வன்னிய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவரை தேர்வு பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியை விவாத மேடைகளிலையும் செய்தித்தாள்களையும் நிறைய இடத்துல ஊடகங்களை பேசுறாங்க. அப்ப நாம தான் உணர்வுபூர்வமா ஒன்று கூட வேண்டும். இந்த உணர்வுபூர்வமா ஒன்று கூடுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய சந்தர்ப்பம் இது. இதுல என்னன்னு சொன்னா, நம்ம ஊர்ல ஒரு கோவில் திருவிழா அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு நம்ம பிரிவு போடுவோம். எவ்வளவு வசதி இருந்தாலும் வசதி இல்லைனாலும் திரௌபதி அம்மனோட கோயில் திருவிழா நடக்குது, வீட்டுக்கு 1000 ரூபா பிரிவு போட்டு போட்டுருவோம். அப்ப அங்க 100 வீடு இருந்தா 100 வீட்லயே அந்த பிரிவு வந்து கொடுத்துருவாங்க. அந்த திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்க. நாம உறவுகளெல்லாம் அழைப்போம். ஒரு திருவிழான்னு சொன்னா ஒரு குடும்பத்துல ஒரு 10,000 ரூபாய்க்கு குறையாம நம்ம செலவழிச்சிருவோம். அப்ப கூடி மகிழ்வோம். அந்த உறவுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியா நம்ம வந்து இருக்கிறதுக்காக அந்த திருவிழா நடத்துறோம். அது மாதிரி இந்த வன்னிய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நடத்தக்கூடிய இந்த திருவிழாவானது ஒரு மிகப்பெரிய திருவிழாவா இருக்கணும்னு சொன்னா அது எப்படி நம்ம ஊர் திருவிழாவுக்கு பிரிவு போடுவோமோ அந்த மாதிரி இந்த மாநாட்டு ஏற்பாட்டுக்கு நம்ம ஒரு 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 முயற்சியை பண்ணணும். அதுக்கு நிதியை வந்து நிச்சயமா கொடுப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் போய் கேட்கணும், அவ்வளவுதான். ஒன்று கூடி அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஒன்றியத்திற்கு வந்து முன்னாள் ஒன்றிய செயலாளர் அவர்கள் வந்து பொறுப்பாளராக இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 5 பேர் கொண்ட குழு போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவில் இருக்கிறவங்களாம் ஒன்னா சேர்ந்து போய் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு கிளையிலிருந்தும் குறைஞ்சபட்சம் 2 வாகனங்கள் ஏற்பாடு பண்ணணும். ஏன் அந்த 2 வண்டி ஏற்பாடு பண்ணணும்னு நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வண்டி மூத்த கட்சியினுடைய அங்கத்தினர் உறுப்பினர்கள், இப்ப வயதானவர்கள், ஐயா காலத்துல வந்து கட்சிக்கு வந்தவங்க, சிறைக்கு போனவங்க, தொண்டாற்றியவர்கள், இது வரைக்கும் இந்த கட்சியை கட்டி காத்தவர்கள், பாதுகாத்தவர்கள் வந்து ஒரு வண்டி. இன்னொரு வண்டி யாருக்குன்னா சகோதரர்கள் இருப்பாங்க பாரு, சிங்கக்குட்டிகள் இருக்காங்க பாத்தியா, இளைஞர்கள். இந்த இளைஞர்களுக்காக ஒரு வண்டி. ஏன்னு சொன்னா இந்த இளைஞர்களும் வயதில் முதிர்ந்தவர்களும் ஒன்னா போக முடியாது. அவங்க அவங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா வருவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, கொண்டாடுவாங்க. அப்படி ஒரு உற்சாகத்தோடு அந்த பயணத்தை மேற்கொள்வாங்க. எல்லாத்தையும் ஒரே வண்டியில் ஏற்றினா நிச்சயமா முடியாது. அந்த அன்பு சகோதரர்கள் வந்து வருவதற்கு தயக்கத்தை வந்து ஏற்படுத்துவாங்க, தயக்கமா இருப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, எல்லா கிராமத்திலுமே கட்டாயமா 2 வாகனங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். சரி, இது பண்றதுல என்ன சிரமம் அப்படின்னா பணம் ஒண்ணுதான் சிரமம்னு சொல்லுவோம். அது ரொம்ப ஈஸி. எப்படின்னு சொன்னா, ஒரு விநாயகர் சதுர்த்தி அது நம்ம வந்து ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்துக்கு நம்ம தம்பி ஒரு நோட்டு எடுத்துக்குவான். ஒரு 50 பக்கம் இருக்கிற சின்ன நோட்டு எடுத்துக்கிட்டானா ஒரு 100 ரூபா கொடுனா, ஒரு 200 ரூபா கொடுனா, 10,000 ரூபாய்க்கு போய் ஒரு செலவு வாங்கிட்டு வருவான். அங்கேயே அன்னைக்கே வந்து கொழுக்கிட்ட அந்த சுண்டல் இதெல்லாம் வந்து அடுத்து வந்து ரெடி பண்ணி 3 நாள் பூஜை போட்டு அப்புறம் அது ஒரு வண்டியில ஏற்றிட்டு போயிட்டு அதை போய் ஆத்தங்கரையில கரைச்சிட்டு வரோம். இந்த வேலைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 ரூபாய் வரும் செலவு. இப்ப அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தை யார் கொண்டாடுறாங்கன்னு கண்டுபிடிங்க நம்ம கிராமத்துல. அந்த சகோதரர், அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு 5 பேர் கொண்ட இளைஞர் குழு இருக்கும், 3 பேர் கொண்ட குழு இருக்கும். அவங்களை கண்டுபிடிங்க, அவங்க கிட்ட இந்த வேலையை கொடுங்க. டேய், இது விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் இவ்வளவு பண்றீங்களே, வாடா இந்த இளைஞர் பெருவிழாக்கெல்லாம் நான் போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அந்த அந்த பசங்க, அந்த தம்பிங்க எல்லாமே வந்துருவாங்க. அப்ப மாநாட்டுல வாகன நிதிச்சீட்டு கொடுப்பதற்கு முன்பாகவே ஒவ்வொரு கிராமத்திலையும் பட்டியல் எடுத்துடணும். மாநாட்டுக்கு யார் யார் போறாங்க, ஒரு வண்டி வைக்கிறேன்னா அந்த வண்டியில யார் பயணம் பண்றாங்க, அவங்களுடைய கைபேசி எண் உட்பட நம்ம எடுக்கணும். அதே மாதிரி இளைஞர்கள்ட்டையும் நம்ம வந்து அதை வந்து எடுக்கணும். இளைஞர்கள் அந்த மாதிரி அந்த ஒரு பட்டியல் தயார் பண்ணிக்கணும். இதை தாண்டி யார் யாரெல்லாம் மாநாட்டுக்கு நிதி வழங்குவார்கள்ங்கிறது ஒரு பட்டியல் எடுக்கணும். ஒரு 50 பேர் ஒரு கிராமத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஆளுக்கு 500 ரூபா போட்டால் 25,000 சேர்ந்துரும். 1000 அதுல 1000 கொடுக்குறவங்க, 2000 கொடுக்குறவங்க, இப்போ அன்னார் மாதிரி இருக்கிறவங்க ஒரு 5000 கொடுக்குறவங்க இருப்பாங்க. அதை நீங்க வந்து நிதிச்சீட்டு வந்த பிறகு நீங்க வந்து போய் யாரை கேட்கலாம் என்ன கேட்கலாம்னு யோசனை பண்ணீங்கன்னா நிச்சயமா நான் வெற்றி பெற முடியாது. அந்த மாநாட்டுக்கு நம்ம எண்ணத்துக்கு நம்ம நினைக்கிற மாதிரி 2 வாகனம் 3 வாகனம் ஒரு கிளைக்கு எடுக்கவே முடியாது. அப்ப இப்பவே உட்காந்து முடிவு பண்ணிடுங்க, யார் யார் 1000 2000 கொடுப்பாங்க, செல் நம்பரை வச்சுக்கோங்க. நிதிச்சீட்டு வந்தா ஒரே நாள்ல அந்த மாநாட்டினுடைய நிதியை வசூல் பண்ணி முடிச்சிடணும். ஒரே நாள் தான் அதுக்கு. இருக்கிறவங்க எம்எல்ஏ இருக்கிறாங்க, மந்திரியா இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க எந்த இடத்துல பண்ணணுமோ அந்த சிறுபான்மையா வாழக்கூடிய மக்கள்களை கமிஷன் அதிகம் வரக்கூடிய திட்டங்களை மட்டும் நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. நம்ம பகுதியில நமக்கு தேவையான திட்டங்களை நம்ம நிறைவேற்ற முடியாம போகுது. இது மட்டுமல்ல, இந்த மாதிரி நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னு சொன்னா வருங்காலத்துல ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர் எல்லாம் நீங்க வந்து வர முடியும். நாம ஒரு 10க்கும் மேற்பட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்களை கவுன்சிலர் வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த தண்டராம்பட்டு இந்த ஒன்றியத்தை வந்து நம்ம சேர்மன் பிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இப்ப நல்லா நீங்க வந்து ஒரு கற்பனைக்கு போய் பாருங்க. அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்து இந்த தண்டராம்பட்டு ஒன்றியத்தினுடைய சேர்மனா இருக்கிறாரு, அவர் சேர்மன் பதவியில் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இங்க எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறது யோசிங்க. இங்க ஆரம்பிச்சா மட்டும்தான் நாம வந்து சட்டமன்ற உறுப்பினரை பெற முடியும். அப்படி சட்டமன்ற உறுப்பினரை பெற்றோம் என்று சொன்னா மட்டும்தான் மருத்துவர் சின்னையா அவர்கள் வந்து தமிழகத்துல முதலமைச்சராக ஆக முடியும். அல்லது நம்ம கூட்டணியில உள்ள போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு துணை முதல்வர் பதவியோ அல்லது ஒரு 40-50 சட்டமன்ற உறுப்பினர்களை நாம பெற்றோம்னு சொன்னா அந்த அரசியல் பங்கெடுப்பதற்கு அது மட்டும்தான் வாய்ப்பா இருக்கும். அதனால இது எல்லாத்துக்கும் இது மாதிரியான ஒட்டுமொத்த செயல் திட்டத்திற்கும் ஒரே வழி, இப்போ இருக்கிற இளைஞர்கள் அந்த மாநாடு வரணும். சரி, இளைஞர்கள் மட்டும் வந்தா போதும்.